திருச்சிற்றம்பலம். வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் மூகன் மாலுக்கும் நாதர் இந்நாதனார் அன்னே என்னும். கண் அஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்று உருக்குவர் அன்னே என்னும். உள் நின்று உருக்கி உலப்பிலானந்த கண்ணீர் தருவராள் அன்னே என்னும். நித்த மணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்து இருப்பரால் இருப்பராள் அன்னே என்னும். சித்தத்து இருப்பவர் தென்னன் பெரும் தூரை அத்தன் ஆனந்தராள் அன்னே என்னும். ஆடர பூணூடை தோள் போடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாரண்ணே என்னும். வேடம் இருந்தவ கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் பாண்டினல் நாடராள் அன்னே என்னும். பாண்டினல் நாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வராள் அன்னே என்னும். உன்னற்கு அரிய சீருத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும். மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்னே அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வண் திருமுண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும். பள்ளி குப்பாயத்தர் பாய் பரி மேற்கொண்டின் உள்ளம் கவர்வராள் அன்னே என்னும். தாளியருகினர் சந்தனச் சாந்தினர் ஆளெம்மை ஆழ்வராள் அன்னே என்னும். ஆளெம்மை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவாரண்ணே என்னும். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவராள் அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவிள மத்தமும் துன்றிய சென்னியரன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தம் உன் மத்தமே இன்றென காணவாரண்ணே என்னும். இன்றென காணவாரண்ணே என்னும். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.